நண்பர்களே பாருங்கள் எப்படி இருக்கு இந்த கப்பல் வடிவத்தை பாருங்கள். இந்த பெரிய அகலம். ஆனால் இந்த கப்பல் அகலமே வந்து கிட்டத்தட்ட அகலம் ஒரு 100 மீட்டருக்கு கூட தான் அகலம் இருக்கும் இந்த கப்பலினுடைய அகலம். சாதாரணமாக அந்த கப்பலோட தொங்கலை பாருங்கள். அந்த தொங்கல் வந்து இந்த தொங்கல் வரைக்கும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நானே இப்போ இருக்கிற இடம் வந்து இந்த கப்பல் இருக்கிற இடம் நான் இருக்கிற தூரம் வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 200 மீட்டர் தூரத்துல இறக்கி வந்து 200 250 மீட்டர் தூரத்தை பார்க்கலாம். ஆனால் இந்த கப்பல் இவ்வளோ தூரத்தில் இருந்தும் கூட நம்ம இங்கேருந்து பார்க்குறது சாதாரணமாக எனக்கு 100 மீட்டர்னு சொல்கிறோம் சாதாரணமாக அகலம். ஆனால் 100 மீட்டருக்கு கூட தான் வரும். அதனுடைய கேமராவெல்லாம் பாருங்கள் எப்படி ஃபிட் பண்ணிருக்காங்க. சிசிடிவி கேமரா அந்த சைடில் இருக்குது, அந்த கருப்பாக இருக்குது பாருங்கள். அதான் வந்து கேமரா. பயங்கர பெரிய கப்பல் உண்டு. 12 மாடியாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். மாடியை பார்த்தா ஓகே பாருங்க எப்படி இருக்காண்டு. மாடி எண்ணிக்கொள்றவங்க இந்த இதுலேயே எண்ணிக்கொள்ளலாம் எத்தனை மாடி இருக்காண்டு, சரிதானே? ஓகே, இதான் கப்பலுடைய முன்பகுதி. அகலமே சாதாரணமாக எப்படி 50 இந்த சாரி 100 மீட்டருக்கு கூட தான் இருக்கும், ஒழிச்சு குறைக்காது. அந்த அளவில் இருக்குது பாருங்க. நீளம் சரியா 350 தப்புனா 400 மீட்டர் நீளத்தை கூடுமே ஒழிச்சு குறையாது. ஓகேவா? தண்ணிக்கு மேலே சும்மா எப்படி இருக்குன்னு பாருங்க, சும்மா அசால்ட்டாக இருக்குது அப்படியே. பார்த்தீங்கன்னா அப்படி அசால்ட்டாக இருக்காண்டு சும்மா நீங்கள் தண்ணியில் நிற்கிற இல்லாத மாதிரி இருக்குது. ஓகே, நம்ம வீடியோ இதான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச வரைக்கும். அடுத்தது மறக்காமல் முக்கியமான வேலையை டிங்குன்னு அமர்த்துறதை விட்டுறாங்க. நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் எங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து விழக்கூடிய மாதிரி கிடைக்கும். என்ன செய்ய வேணும்? பெல் பட்டன் அமர்த்த வேணும். ஓகே, சரி பாருங்கள் இப்போ. ரைட், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க நம்ம சேனலை.
எவ்வளோ பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க. முன்னுக்கு இருக்கிற இதெல்லாம் இந்த மாடிகள்ல எல்லாமே அப்படியே கண்ணாடி பில்டிங், ஃபுல் கண்ணாடி. எவருமே எட்டி கூட வழியில பார்க்க முடியாது. பார்த்தீங்களா எப்படி இருக்காண்டு? கண்ணாடிக்குள்ளே இருந்து அவங்க பார்க்க முடியும், கடல்லையோ இல்லை கீழேயோ. அப்படி பெருசாக செஞ்சு வச்சிருக்காங்களப்பா. ஓகே, மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமான வேலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Okay, bye.